அன்பு துளசி கல்யாணத்துக்கு வெத்தலைப்பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனு கோயிலில் நடக்குது. அங்கே ஆனந்தி ஆட்டோவில் போய் இறங்குறாங்க. ஆனந்தியை பார்த்த அன்பு நேராக ஆனந்திட்ட போய், இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஆனந்தியை தான் லவ் பண்ணுறேன், ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அங்கே இருக்கிற எல்லோரையும் பார்த்து சொல்ல, இதை கேட்டு அங்கே இருந்த எல்லோரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அன்புவோட அம்மா நேராக ஆனந்திட்ட போய் ஆனந்தி கன்னத்தில் ஓங்கி அறையிறாங்க. திடீர்னு தூக்கத்திலிருந்து எந்திரிக்கும் ஆனந்தி, வெத்தலைப்பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனுக்கு நாம் கோயிலுக்கு போனோம்னா நம்மளை பார்த்து அன்பு மனசு மாறிடுவார், இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லைன்னு சொல்லி என் பின்னாடி வந்துடுவார்னு பயப்படும் ஆனந்தி வெத்தலைப்பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனுக்கு போகலை. கோயிலில் அன்புக்கும் துளசிக்கும் நடக்கிற கல்யாணத்துக்காக வெத்தலைப்பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்குது. அன்பு துளசிக்கு நிச்சயம் நடந்து முடிஞ்சதும் இதை பார்த்த மகேஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நம்ம சீக்கிரம் ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சி சந்தோஷப்படும் மகேஷ் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு.